பிரதமர் மோடி அவர்கள் திடீரென்று காங்கிரஸ் கட்சியை காட்டமாக விமர்சிக்கிறார். அதனுடைய நோக்கம், தேவை இப்போது என்ன திடீரென்று?
அப்படி ஒன்று காங்கிரஸ் கட்சியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு திடீர்னு ஒன்றும் விமர்சிக்கலையே. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை தான் பேசினார். அது 2006 மன்மோகன் சிங் சொன்னதை பேசினார். அப்போ ஆந்திராவில் காங்கிரஸ் செஞ்சதை சொன்னார். கர்நாடகாவில் காங்கிரஸ் செய்ததை சொன்னார். அவர் ஆதி காலத்திலிருந்து அவர் முதலமைச்சராக 2001 போட்டியிட்டதில் இருந்து அவர் அதானே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸை தான் பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன திடீர்னுங்கிறீங்க? அப்போ அதுக்கு முன்னாடி காங்கிரஸை பேசாமல் வேறு எதை பேசினார்?
ஐயா இல்லையா, 400 சீட்டு ஜெயிப்போம்.
ஏங்க காங்கிரஸை பேசாமல் வேறு எதங்க பேசினார் மோடி? நீங்கள் பொய்யா கேட்குறீங்க என்கிட்ட.
இல்லையா, நான் விமர்சித்து தான் கேட்குறேன்.
ஏங்க தமிழ்நாடு யார் விமர்சிக்கிறாங்கன்னு திமுக காரன் சொல்கிற கேள்வியே நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல உங்களுடைய சுயமான கேள்விக்கு நீங்கள் வாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரஸை விமர்சனம் செய்யாமல் எந்த மேடையில் பேசினார், எந்த ஆண்டு பேசினார் சொல்லுங்க? 2001 இருந்து காங்கிரஸை தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ காங்கிரஸ் தானே விமர்சனம் பண்ணி பேசினார் பல மேடைகளில். என்ன காங்கிரஸை திடீர்னு பேசுகிறாருங்கிறீங்க?
இல்லையா, தேர்தல் பிரச்சாரம் வந்து வளர்ச்சி திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தார். திட்டங்களை பற்றி பேசி வரும்போது கொஞ்ச நாளாக வந்து இந்த
கொஞ்ச நாளாயெல்லாம் கிடையாதுங்க.
அதாவது ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு
ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவுலேயும் கிடையாதுங்க.
ம்
அது ஒரு 45 நிமிஷம் பேசினாருன்னா 1.5 நிமிஷம் தான் காங்கிரஸே பேசினார்.
ம் ம்
மீதியெல்லாம் வளர்ச்சி திட்டம் தான் பேசினார்.
ம்
நீங்கள் இப்போ பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உரைகளை படிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு 1.5 நிமிஷம் தான் காங்கிரஸை பற்றி சொன்னார். காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிறவங்க சொத்தையெல்லாம் பிரித்து எடுத்து பறிமுதல் பண்ணி அதை எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுப்போன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்போன்னு சொல்கிறாங்க, சமமானு சொல்லலை. அதாவது ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொத்தெல்லாம் பறிமுதல் செஞ்சு யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுன்ட்டு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற வரியை எடுத்து வச்சுக்கிட்டு மன்மோகன் சிங் 2006 என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, இந்த இந்திய சொத்துக்கள் மேலே முஸ்லீம்களுக்கு தான் அதிக உரிமை இருக்குது அப்படின்னுட்டு மன்மோகன் சிங் சொல்லியிருக்கிறார். அதனால் நாங்கள் ஏன் அவர் சிவகுமார் மேலே இருக்க சொத்து, அவர் கேன்சர் மேலே இருக்க சொத்து, உங்கள் சொத்து எல்லாம் எதுக்கு வாங்கணும்? வாங்கிக்கிட்டு ரெண்டாவது எதுக்கு அவங்க அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு காங்கிரஸ் ஏன் சொல்லணும்? உங்கள் சொத்தை பறிமுதல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
அப்படிதான் மோடி கேட்டார். அப்போ உங்கள் சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணி அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுத்துட போகிறாங்க. ஏற்கனவே மன்மோகன் சிங் முஸ்லீம்களுக்கு தான் முதல் உரிமை இருக்குது இந்திய சொத்துலன்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் கொடுக்க போகிறீங்களா? அப்போ உங்கள் சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணி கொடுத்துருவாங்க காங்கிரஸ்காரங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே ராகுல் காந்தி மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறாரு? நாங்கள் ஸ்கேன் பண்ணுவோம் எவ்வளோ சொத்து இருக்குன்னு. ஸ்கேன் பண்ணுறேன்னா எப்படி? ஸ்கேன் பண்ணுறேன்னா வயிற்றுக்குள்ளாடி இருக்கிறத பார்க்குறது, மார்புக்குள்ளாடி இருக்க நுரையீரலெல்லாம் பார்க்குறது, அதானே ஸ்கேன் பண்ணுறது. நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ராகுல் சொல்கிறாரு. ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், ஸ்கேன் எல்லா மேடையில் ராகுல் அப்படி தான் சொல்கிறாரு. அதான் பிரதமர் நரேந்திர மோடி சொல்கிறாரு, உங்கள் சொத்தெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்களாம். நீங்கள் நெல் குடுவைக்கு உள்ளாடி வச்சுருப்பீங்க, ஏதாச்சும் நகை வச்சுருப்பீங்க, ஏதாச்சும் பணம் வச்சுருப்பீங்க, இவங்க எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. உங்கள் தாலியை கூட பறிமுதல் பண்ணுவாங்க, தங்கத்தை எல்லாம் பறிமுதல் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. தங்கம் ஒரு முக்கியமான சொத்து இல்லையா? அப்போ உங்கள் தாலி, உங்கள் தங்கம், நீங்கள் எங்கேயாச்சும் பதுக்கி வீட்டுக்குள்ளாடி மூலையில் வச்சுருக்கக்கூடிய பொருள் எல்லா பொருளையும் ஸ்கேன் பண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டு போய் தேவைப்பட்டவங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னுக்கிட்டு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாரு. சத்தியம், 100% சத்தியம். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை அதை தான் சொல்லிச்சு, அதை தான் பேசினார்.
சொல்லுது.
அதையும் 1.5 நிமிஷம் தான் பேசினார். நான் கூட இப்போ 2 நிமிஷம் பேசிட்டேன், அவர் 1.5 நிமிஷம் தான் பேசினார்.
சரிங்க.
அப்போ 1.5 நிமிஷத்தை தவிர மற்றதெல்லாம் என்ன பேசினார்? சாதனைகளை தான் பேசினார். அதே பேச்சில் கூட சாதனையை தான் பேசினார்.
சரிங்க, ரொம்ப நன்றியா.
வணக்கம்.